வணக்கம் மக்களே, Chandra's Anjaraipetti இன்றைக்கி உங்களுக்கான ரெசிபி நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கோம், நீங்கள் கண்டுபிடிச்சிட்ருப்பீங்க, சுறா புட்டு. என்ன தான் வந்து மீன் குழம்புக்கு இந்த மீன் ஐட்டம்ஸ்க்கு நிறைய ஃபேன் பேஸ் இருந்தாலும் சுறா புட்டுக்கு அதோட பல்வேறு பேர் இருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கி நம்ம சுறா புட்டு வந்து எப்படி பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Because நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் இருக்கும், veg and non veg items வீடியோஸில், ரீல்ஸில் நிறைய இன்ஸ்டன்ட்டான ரெசிபிஸ், மொஜிட்டோ, வெரைட்டி ரைசஸ், இந்த மாதிரி நிறைய ஸ்வீட் ரெசிபிஸ்லாம் இருக்குது. நீங்கள் தாராளமாக பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பிடிச்சிருந்ததுன்னா. வாங்க நம்ம இயற்கை ரசிச்சுட்டு வீடியோக்குள்ளே போகலாம். சுறா புட்டு செய்கிறதுக்காக நாங்கள் வந்து சுறா வாங்கியிருக்கோம். பெரிய சுறா வந்து வாங்கியிருக்கோம், அரை கிலோ. இது வந்து என்ன பண்ணோம்னா, நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு இதை அஞ்சு நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுத்துட்டு கையால் நல்லா புழிஞ்சிட்டு உதுத்து விட்டுடணும். சரிங்களா? நாங்கள் வந்து பால் சுறா வாங்கலை, சுறா மீன் தான் வாங்கினோம். அரை கிலோக்கு வாங்கியிருக்கோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி திரும்ப நான் சொல்கிறேன், நீங்கள் இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கடாயில் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு இந்த மீனை வச்சு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து கையாலே நல்லா புழிஞ்சிக்கணும். புழிஞ்சிட்டு இந்த தட்டில் வந்து உதுத்து போட்டுக்கணும். இப்படி தான் இருக்கும். ஆல்ரெடி ஒரு ரீல்ஸில் நாங்கள் சுறா புட்டு அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து இது எப்படி க்ளீன் பண்ணணுன்றதை நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த ப்ரொசீஜரில் பண்ணி எடுத்துக்கோங்க. வாங்க கூடவே வந்து நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, நாலு பச்சை மிளகா நாங்கள் நல்லா பீஸ் பீஸாக நறுக்கியிருக்கோம். அதே மாதிரி ஐம்பது கிராம் பூண்டு, இதையும் நல்லா பீஸ் பீஸாக நறுக்கியிருக்கோம். இஞ்சி பூண்டுலாம் பேஸ்ட் போடக்கூடாது, நம்ம இப்படி தான் போடணும். அதான் டேஸ்ட் சூப்பராக ரியல் அஞ்சரை பெட்டி டேஸ்ட் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அதுக்கப்புறம் சின்ன துண்டு இஞ்சி அதுவும் துண்டு துண்டாக்கியிருக்கோம். கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக அதுவும் நாங்கள் நறுக்கி எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம். வெங்காயம் வந்து நாங்கள் கால் கிலோ எடுத்திருக்கோம். பெரிய வெங்காயத்தை நல்லா பீஸ் பீஸாக நறுக்கியிருக்கோம். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டுக்கு. நாங்கள் பெரிய வெங்காயத்தை வச்சு பண்ணியிருக்கோம். இப்போ கடாயில் வந்து என்ன பண்ண போகிறோம், நல்லா ஹீட் பண்ணிவிட்டு மூணு ஸ்பூன் நாங்கள் கடலெண்ணெய் ஊற்றிருக்கோம். நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றலாம். ஓகேங்களா? கடலெண்ணெய் நல்லெண்ணெய் வந்து டேஸ்ட் கொஞ்சம் சூப்பராக பிரமாதமாக இருக்கும். இது நல்லா சூடாக்கி வந்தவுடனே கடுகுலாம் போடக்கூடாது. ஸோ டேரெக்டாக பூண்டை போட்டுடணும். சரிங்களா? பூண்டு இஞ்சியை போடுங்க. இது நல்லா அப்படியே உங்களுக்கு பொரிஞ்சு வரும் பாருங்கள். அந்த டைமில் என்ன பண்ண போகிறோம், நம்ம ஆல்ரெடி காமிச்ச அந்த இன்க்ரீடியன்ஸ் இருக்குல்ல, எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக நம்ம அதில் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்தாச்சு. பச்சை மிளகாய் இப்போ சேர்க்காதீங்க, நான் சொல்கிறேன். கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நல்லா வந்து இதை வதக்கி விட போகிறோம். கொஞ்சமாக தான், ரொம்பலாம் கிடையாது. கொஞ்சமாக வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து அப்படியே வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேருங்க, அதுக்கப்புறமா பச்சை மிளகாய் சேருங்க. நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்து வதக்குனீங்கன்னா தீஞ்சு போயிடும். ஸோ வந்து கொஞ்சம் அந்த ஸ்பைசினஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ இப்படி பண்ணிங்கன்னா எல்லாமே கரெக்டாக நிற்கும் உங்களுக்கு. Because இஞ்சில் இருந்தால் ஸ்பைசினஸ் வரும், பூண்டுல இருந்தோ ஸ்பைசினஸ் வந்து இந்த ஆயிலோட சேர்ந்து இந்த காய்கறிகளோட மிக்ஸ் ஆகி சொரா புட்டில் ரெஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அதனால சொல்கிறேன், வெங்காயத்தை சேர்த்துட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா நீங்கள் வதக்கி எடுக்கணும். வதக்கிறது வந்து இதுக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் வதக்கிட்டே இருக்கணும். இது வந்து பொன்னிறமாகக்கூடாது, கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுக்கணும். இது நீங்கள் வதக்க வதக்க தான் டேஸ்ட் வந்து உங்களுக்கு கூடுதலாக ஆகிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம திரும்பி வதக்கலாம். இப்போ வந்து நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வாடி போயிருக்கும். அப்போ வந்து கொஞ்சமாக அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வதக்குங்க. உப்பு எதுக்கு நம்ம இப்போ சேர்க்குறோன்னா, இது சேர்த்திங்கன்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இதோட டேஸ்ட்டும் நெக்ஸ்ட் லெவலில் இருக்கும். ஸோ இதே மாதிரி வதக்கி எடுங்க. இப்படி வதக்க வதக்க உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக செம்மையாக வரும். நம்ம என்ன தான் வந்து குக்கிங் ரொம்ப லைக் பண்ணாலும் but end of the day நிறைய விளாக்ஸும் லைக் பண்ணுவோம் இல்லையா? நீங்கள் வந்து விளாக்ஸ் பார்க்குற ஒரு பீப்புள்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் நிறைய விளாக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து திருச்செந்தூரில் ஒரு ஃபோர் விளாக்ஸ் நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். பெங்களூர்லேருந்து திருநெல்வேலி போனது, திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போன ஒரு vlog. Second third fourth vlog வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் நடக்கக்கூடிய அந்த கோயிலில் இருக்க திருப்பணி, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ், கும்பாபிஷேகத்துக்கு வந்து எப்படி திருச்செந்தூர் ஆயத்தமாயிட்டு இருக்கு சொல்லி நிறைய விளாக்ஸ் போட்டிருக்கோம். பட் செம்ம ஃபன்னாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் தாராளமாக பாருங்கள். நான் எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த ஹாப்பியஸ்ட் நியூஸை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணி ஆகணும். உங்கள் சப்போர்ட்டால் தான் வந்து நம்ம அக்கௌண்ட் வந்து வெரிஃபை ஆகி மானிட்டைஸ்க்கு எலிஜிபிள் ஆகியிருக்கு. Thanks for your support. அதே மாதிரி நீங்கள் புது ஆளாக இருந்தாலும் எனக்கு கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். நிறைய கண்டென்ட்ஸ் இருக்குது, போய் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, கண்ணாடி பதம் வந்தாச்சு. இப்போ வந்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்துப்போம். மஞ்சத்தூளை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த மஞ்சளை சேர்த்துட்டு அடுத்த கட்டமாக நம்ம அதில் சுறா வந்து இறக்க போகிறோம். வேக வச்சு அவிச்சு எடுத்தோம்ல உதிர்த்து அதை சேர்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி நல்லா கலரி எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சளெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த வெங்காயத்தில் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வரணும். ஸ்ப்ரெட் ஆகி வந்துட்ட பிறகு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த சுறாவை வந்து சேர்க்க போகிறோம். ஆல்ரெடி வேக வச்சு உதிர்த்து எடுத்து அந்த சுறாவை தான் நம்ம சேர்த்துருக்கோம். இதை அப்படியே மலசாரெலாம் தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு இப்போ நான் பாருங்கள் உங்களுக்கு வந்து டூ எக்ஸில் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சொல்லி. மீனும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நீங்கள் இதே மாதிரி தூவி விட்டுட்டு நல்லா கரண்டியை போட்டு நீங்கள் கலரணும். இதில் வந்து எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது தெரியுமா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பச்சை மிளகா சேர்த்துக்காதீங்க. Because இதில் வந்து நம்ம எந்த மசாலாவும் சேர்க்கல, ஒன்லி மஞ்சத்தூள் மட்டும்தான். மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதான். நீங்கள் குழந்தைக்கு கொடுக்கும்போது மிளகா வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க, பச்சை மிளகாவை. இதில் இருக்க பெனிஃபிட்ஸ் நான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் வந்து காமனாக இருக்கும். சளி இருமல் இருக்கும் எல்லாருக்குமே, அது உங்களுக்கு க்யூர் ஆகும். அதே மாதிரி பால் ஊட்டுறாங்க பார்த்தீங்களா, குழந்தைங்களுக்கு வந்து பால் கொடுக்குறாங்களே, அவங்களுக்கும் வந்து தாய்மார்களுக்கு வந்து பால் சுரக்கும், அந்த பெனிஃபிட்டும் அதில் இருக்குது. கால் வலி, மூட்டு வலி, இதுக்கும் வந்து நல்லா எல்லாத்துக்கும் வைட்டல் ரோல் சூப்பராக ப்ளே பண்ணுறதுல சொல்லலாம். சுறா புட்டில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இங்கே எவ்வளோ தான் வந்து எனக்கு நான்வெஜ் சாப்பிட்டா உடம்பு வந்து அரிக்கும், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாம் டாக்டர் சஜஸ்ட் பண்ணுறது ஒரே ஒரு விஷயம் சி ஐட்டம்ஸ் மட்டும்தான். Because கடல் வந்து உப்பு தண்ணி இல்லையா, அதில் கிடைக்கக்கூடியது வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும், நிறைய மருத்துவ குணமும் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சுறா புட்டு நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் கிடையாது, மந்த்லி ஒன்ஸ் எடுத்தாலே தாராளமாக போதுமானது. இப்போ வந்து பாருங்கள், நாங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். Because already கொஞ்சம் சேர்த்தோம்ல. இப்போ வந்து திரும்பவும் அரை ஸ்பூன் உப்பு நாங்கள் சேர்த்துருக்கோம். உப்பு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் இல்லை, தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா நீங்கள் இந்த புட்டை வந்து கலரிக்கிட்டே இருக்கணும். Because இது வந்து இப்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குல்ல, இதெல்லாம் வந்து அப்படியே பொடி மாஸ் மாதிரி வரணும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நீங்கள் வதக்கிட்டே இருங்க. டேஸ்ட்டும் பார்த்துக்கோங்க, உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி. நாங்கள் வந்து எங்களுக்கு பெரிய ப்ராசஸே நல்லா கரண்டி போட்டு கலரி எடுக்கிறதா. இது வந்து நல்லா அப்படியே பொடி மாஸ் மாதிரி வரணும். நீங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் டைம் விட்டு டைம் விட்டு நல்லா வதக்கி வதக்கி எடுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், முன்னத்திக்கும் இப்போதைக்கும் இந்த சொறா புட்டு வந்து எப்படி உதிர்ந்து வந்திருக்கு சொல்லி கொஞ்சம் வந்து பிரிஞ்சும் வந்திருக்கு சொல்லலாம். நீங்கள் இதே மாதிரி நல்லா கரண்டி போட்டு கலரி எடுக்க எடுக்க சூப்பராக உங்களுக்கு எல்லாம் பிரிஞ்சு வரும். நான் இப்போ ஜூம் பண்ணியே காட்டுறேன் பாருங்கள். பட் ஆனால் இந்த கன்சிஸ்டன்சி பத்தாது, நல்லா நீங்கள் கரண்டி போட்டு கலரிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? அப்படியே இது வந்து புட்டு மாதிரி வரணும். அதுக்கு தான் சொறா புட்டுன்னு பேர் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான்வெஜ் ஃபேன்ஸாக தான் இருப்பீங்க. ஸோ சம்டைம்ஸ் வந்து வெஜ் பீப்புள்ஸும் பார்ப்பாங்க. சில பேர் வந்து weekly three times veg, three times non veg, four times non veg இந்த மாதிரிலாம் இருப்பாங்க பாருங்கள். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான்வெஜ் பிடிக்கும். பட் யாருக்கெல்லாம் வந்து நிறைய நான்வெஜ் ரெசிபிஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுமோ, நம்ம அக்கௌண்ட்டில் நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கு. நம்ம யூடியூப் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரெசிபிஸ் இருக்குது. மீன் குழம்பு, தேங்காய் பாறை மீன் குழம்பு, தேங்காய் பால் மீன் குழம்பு, அதுக்கப்புறம் செட்டிநாடு ஸ்டைலில் பண்ண எறா தொக்கு, பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அது மாதிரி மட்டன் சுக்கா, நான்வெஜ்லேருந்து வெஜ் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. வெஜ்ஜில் சாம்பார் சாதம் எப்படி பண்ணுறது, பிகினர்ஸ்க்காக சாம்பார் ரெசிபி எப்படி பண்ணுறது, ரீல்ஸில் வந்து நிறைய ஸ்வீட்ஸ்லாம் இருக்குது. ரவா லடு, மைசூர் பாக்கு, மொஜிட்டோ, பீட்ரூட் அல்வா, இதெல்லாம் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் போய் டைம் இருந்தால் போய் பாருங்கள். பார்த்து வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ண பண்ண நான் மேலும் இந்த மாதிரி நல்லா நாங்கள் க்ரோ ஆவோம். நான் திரும்பவும் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த சேனல் ஆரம்பித்து ஒன் இயர் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே நம்ம அக்கௌண்ட் வந்து எலிஜிபிள் ஆகிடுச்சு. ஸோ வாட்ச் ஹவர்ஸாக நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எல்லாமே கண்டென்ட் எல்லாம் சூப்பராக இருந்திருக்கு. எல்லாம் உங்களால் தான், உங்கள் சப்போர்ட்டால் தான். Thank you so much, thanks a lot, it means a lot. பார்த்தீங்களா இப்போ எப்படி சூப்பராக பிரமாதமாக அட்டகாசமாக நம்ம அஞ்சரைப்பெட்டி முறையில் சுறா புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா உதிர்ந்து வந்துச்சு, புட்டு கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சு. இதனால தான் சுறா புட்டு நம்ம சொல்கிறோம். நீங்களும் கண்டிப்பாக மறக்காமல் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் இது எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு சொல்லுங்கள். நாங்கள் எப்படி பண்ணியிருக்கோன்றது நீங்கள் சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணி அதை நீங்கள் தெரிவிக்கலாம். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து நெக்ஸ்ட் யூனிவர்ஸில் இருக்கும். அவ்வளோ பிரமாதமாக அருமையாக இருக்கும். ரியல் அஞ்சரைப்பட்டி டேஸ்ட்டை நீங்கள் ஃபீல் பண்ணலாம்.
ஓகே மக்களே, அதே மாதிரி நான் வந்து உங்ககிட்ட இன்னொரு விஷயம் கேட்குறேன். ஒரு கேள்வின்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீடியோ வந்து நல்லா ரீச் ஆச்சுன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ, என்னென்ன nonveg recipes, veg recipes, sweet recipes எதுவாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு மெசேஜ் ட்ராப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். பார்த்தீங்களா, இந்த ரெசிபி வந்து சீக்கிரமாக நம்ம நிமிஷத்தில் பண்ணிட்டோம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு சொல்லி பார்க்கறதுக்கு நிச்சயமாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ஸ்மெல் வந்து அப்படி ஊரே தொலைக்கும்னு சொல்லலாம். Because fish ஐட்டம்ஸ்க்கு இருக்க ஃபேன் பேஸ் அதிகம், பட் சுறா புட்டுக்கு இருக்க ஃபேன் பேஸ் மோர் தென் தட்னு சொல்லலாம். ஓகே மக்களே, அதே மாதிரி நம்ம சேனலில் அப்கமிங் வீடியோஸில் நிறைய விளாக்ஸ் வரப்போகுது. நாங்கள் கும்பகோணம் போயிருந்தோம், தஞ்சாவூருக்கு, சிதம்பரத்துக்கு, அங்கே எடுத்த எல்லா விளாக்ஸும் வரப்போது. நீங்கள் தாராளமாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சண்டே சமையல் is done. இன்றைக்கி வந்து நாங்கள் இதுதான் பண்ணியிருக்கோம், சிம்பிளாக பண்ணியிருக்கோம். பட் இது கூட இன்னொரு ரெசிபி பண்ணியிருக்கோம். அது ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் சொன்ன பார்த்தீங்களா மீன் குழம்பு, அதுதான். பட் அதையும் நான் காட்டுறேன். இப்போ பாருங்க, நான் ஜூம் பண்ணி காமிச்சிட்ருக்கேன் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். அப்படியே நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மீன் குழம்பு இது எல்லாருக்குமே பிடிக்கும். இதெல்லாம் வந்து சாப்பிட்றதே வந்து என்னமோ தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டு நான்வெஜ் லவர்ஸ்க்கு மட்டும் தான் தெரியும். ஸோ ஓகே, மீன் குழம்பும் போட்டிருக்கோம். இது ஒரு வீடியோ நிறைய அப்லோட் ஆகிருக்கு. நாங்கள் வந்து நிறைய மீன் குழம்பு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேங்காய் பால் மீன் குழம்பு, அதுக்கெல்லாம் செம்ம ரெஸ்பான்ஸ். தேங்காய் பாறை மீன் குழம்பு, ரீசெண்டாக எங்கள் வீட்டு ஸ்டைலில் பண்ணுற மீன் குழம்பு இதுதான் அது. அதுவும் நாங்கள் போட்டிருந்தோம். அதெல்லாம் வந்து நிறைய எனக்கு செம்ம ரெஸ்பான்ஸ் கிடச்சி. அது அதிகமாக வியூஸ் போய் எனக்கு செம்ம ஃபாலோவர்ஸு, உங்கள்கிட்ட வந்து நிறைய சப்போர்ட்டும் கிடச்சிது. ஸோ நீங்கள் அதையும் போய் பாருங்கள். எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். விளாக்ஸாக இருக்கட்டும், திருச்செந்தூர் விளாக்ஸாக இருக்கட்டும், இந்த மீன் குழம்பு ரெசிபிஸாக இருக்கட்டும், நிறைய ரெசிபிஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி போடுறேன். ஓகே மக்களே, that we are done for the day. Thanks for வாட்சிங் the Chandra's Anjaraipetti, the taste of Chennai.